அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு சிறந்த அமுல். அது செய்கிறது மிகவும் ஈஸியானது. அந்த அமுல் செய்கிறனால நமக்கு சொர்க்கத்தோட எட்டு வாசலும் திறந்து கொள்கிறன. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமல் என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா கூட அமர்ந்திருக்கிறப்ப இந்த விஷயத்த சொல்றாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் ஒவ்வொரு தொழுகைக்காகவும் ஒது செய்கிறாங்களோ, ஓ தொழுகைக்காக நம்ம எப்படி ஒது செய்கிறோம், அந்த தொழுகைக்கு ஒது செய்த பிறகு அவர்கள் இந்த முகத்தையும் கையை காலையும் துடைக்கும் போது இரண்டாவது கலிமா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதராகவும் அடிமை அதை அடிமையாகவும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று திக்கிற யார் வந்து ஓதுறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தோட எட்டு வாசலும் திறந்து கொள்ளும், அவர் விரும்பிய வாசல் வழியா செல்லலாம்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். நம்ம எப்படி ஒவ்வொரு தொழுகைக்காகவும் ஒது செய்கிறோம், ஒது செய்து நம்ம கை காலை துடைக்கும் போது இந்த களிமா ஓதிட்டோம்னா அவ்வளவு சிறப்புக்குரியதா இருக்கு. இன்னொரு அறிவிப்புல வருது என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் வந்து ஒது செய்து விட்டு, இதை வந்து உமர் அலி எல்லாம் அறிவிக்கிறாங்க, ஒது செய்து விட்டு நம்ம அதற்காண்டி ஒது நபி ஒது ஒதுவுக்காண்டி இரண்டு ரக்காய் தொழுகிறாங்களோ அவங்க வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை தர்றதா அல்லா நான் உமர் அலி அல்லாஹ் அன்கு அறிவிக்கிறார்கள். அந்த ரெண்டு ரக்காய் தொழுகிறதுக்காண்டி ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணம் போனப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலடி ஓசையை வந்து கேட்டிருக்காங்க, நீங்க என்ன அமல் செஞ்சீங்க, எதனால வந்து உங்களுக்கு இந்த ஒரு சிறப்பு, நான் உங்களோட காலடி இந்த ஓசையை நான் சொர்க்கத்துல கேட்டேன்னு சொன்னப்ப, யார சொல்லலாம், நான் ஒவ்வொரு தொழுகைக்காகவும் ஒது செய்து முடித்த பிறகு இரண்டரை காய் ஒதுக்கு ஒது நபின்னு சொல்லி ரெண்டரை காய் தொழுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ அவ்வளோ சிறப்பாக இருக்கு, நம்ம அதுவும் செஞ்சுக்கலாம். இல்லை நம்ம ஒவ்வொரு தொழுகைக்காக ஒது செய்து முடித்த பிறகு இந்த இரண்டாவது கலிமாவை ஓதுனாலே போதும், நமக்கு சொர்க்கம் வந்து எட் சொர்க்கத்தின் எட்டு வாசனை அல்லாஹ் சுபஹானத்துல திறந்து வைக்கக்கூடியவனா இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சின்ன அமலை செய்து நம்ம என்ன செய்வோம், அல்லாஹ்வோட தூதர் சொன்ன மாதிரி நம்ம சொர்க்கத்தை அடையக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அல்லாஹ் சுபஹானத்தால இதை நீங்க கேட்டுட்டு மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற கமெண்ட்னால மற்றவங்க அதை பார்க்கறதுக்கு ஆர்வமா இருப்பாங்க. அந்த நன்மை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் மறுமை நாள் வரைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.